திருத்தணி முருகன் கோவிலில் சாமி கும்பிட வந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சாலையோரம் வசிக்கும் இரண்டு சிறுமிகள் கீழே கண்டெடுத்த தங்க நகையை உரியவர்களிடம் ஒப்படைத்தனர். அவர்களின் நேர்மையை பாராட்டி திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி சீனிவாச பெருமாள் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு குடும்பத்தாரோடு வரவைத்து பதக்கம் அணிவித்து பாராட்டி கௌரவித்தார். வீடில்லாத தங்களுக்கு தமிழக அரசு மூலம் உதவ முன்வர வேண்டும் என சிறுமிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருத்தணி முருகன் கோவிலில் சென்னையைச் சேர்ந்த ஐடி ஊழியர் சாமி கும்பிட வந்தபோது தவறவிட்ட தங்க வளையல்களை திருத்தணி கோவிலில் கண்டெடுத்து அதை காவல்துறை வசம் ஒப்படைத்து சிறுமிகளை திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் அழைத்து அவர்களுக்கு பதக்கம் அணிவித்து பரிசு பொருள் வழங்கி பாராட்டினார். சென்னை ஜவஹர்லால் நகரை சேர்ந்தவர் கவுதம் ஐ.டி. ஊழியரான இவர் குடும்பத்துடன் நேற்றைய முன் தினம் காரில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்தார். பின்னர் வீட்டிற்கு புறப்பட்டு செல்ல கார் பார்க்கிங் வந்த போது அவர் மனைவியின் கையில் அணிந்திருந்த 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க காப்பை தவறவிட்டார். பின்னர் உடனடியாக மலைக்கோயில் புறக்காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அப்போது ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியைச் சேர்ந்த சகோதரிகள் பவித்ரா, ரேணுகா ஆகிய இருவரும் தாங்கள் சாமி தரிசனம் செய்ய வந்த போது கார் பார்க்கிங் பகுதியில் காப்பு கிடந்ததாக கூறி அதனை கோவிலில் பாதுகாப்பிற்கு இருந்த திருத்தணி புறக்காவல் பணியில் இருந்த போலீசாரிடம் வழங்கினர். போலீசார் சிறுமிகளை வரவைத்து தவறவிட்ட தம்பதிகளிடம் தங்கக்காப்பை ஒப்படைத்தனர். சிறுமிகள் கீழே கிடந்த தங்க வளையலை ஒப்படைத்ததை அங்கிருந்த அனைவரும் பாராட்டினர். இந்நிலையில் இன்று திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் சிறுமிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தாரை காவல் கண்காணிப்பாளர் வரவைத்து தங்க பதக்கம் அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கி பாராட்டி கௌரவித்தார். தங்களது பெற்றோர்கள் யார் பொருட்களுக்கும் ஆசைப்படக்கூடாது என சொல்லி வைத்ததால் கீழே கிடந்த தங்க வளையலை போலீசாரிடம் ஒப்படைத்தாகவும், கோணலம் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருவதாகவும், தான் மருத்துவராக படிக்க ஆசைப்படுவதாகவும் சிறுமி பவித்ரா தெரிவித்துள்ளார். ஆந்திரா மாநிலம் புத்தூர் பகுதியை பூர்வீகமாக கொண்டாலும் வீடு வாசல் இன்றி 15 ஆண்டுகளாக ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியில் வீடு இல்லாமல் சாலை ஓரத்தில் தங்கி ஈச மரம் ஒலை துடைப்பம் செய்து அதை ஊர் ஊராக விற்பனை செய்து வருவதாகவும், தங்களுக்கு அரசு இடம் ஒதுக்கீடு செய்து வீடு கட்டி தரவேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சின்ன வயசுல 5 பவுன் நகை கோயில்ல பார்த்து ஒரு போலீஸ் கையில தான் கொடுக்கணும்னு சொல்லி அவங்கள காவலர்களை கொடுத்து நகையை வந்து யார் மிஸ் பண்ணாங்களோ அவங்க கையில கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த பாப்பாவும் இந்த குட்டி பாப்பாவும் இந்த சின்ன வயசுலயும் இவங்க மெட்டிகுலஸாக திங்க் பண்ணிருக்காங்க. அதுதான் பாராட்டுகிறோம். சரியா?